உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர்களுடைய மானத்தை தெருவிற்கு கொண்டு வந்த கனடாவின் தமிழர் திருவிழா.
உங்க அண்ணன் தான் நான், நீங்க என்னோட தம்பி தான். என்ன அதனால நீங்க கத்தலாம், கூச்சல் போடலாம், அது உங்களுக்குள்ளால பிரச்சனை. எனக்கு இந்த பிரச்சனைக்கு எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. நான் இங்க பாட வந்திருக்கேன், உங்க மண்ணுக்கு பாட வந்திருக்கேன் நான்.
இந்திய கலைஞரை அவமதித்த தமிழர்கள் நடந்தது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இம்மாதம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதி கனடாவில் ஒரு அமைப்பினால் நடத்தப்படும் பத்தாவது தமிழர் திருவிழா நடந்தேறியிருந்தது. அதில் இடம்பெற்ற குழப்பங்களை எல்லாம் பலர் பார்த்திருப்பீர்கள். என்னதான் நடக்கிறது, நடந்த விடயத்தை பேசலாமா, ஏன் இப்படி செய்கிறார்கள் என்ற பல கேள்விகள் எமக்குள் எழுந்தது. நிச்சயமாக இது பற்றி நாங்கள் பேசித்தான் ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள் அனைவரும் ஒவ்வொரு விடயத்தை செய்யும் பொழுதும் அந்த விடயங்கள் அனைத்துமே ஈழத்தில் இருக்கும் தமிழர்களுக்காகத்தான் என்று சொல்லுவார்கள். ஈழத்தில் இருக்கும் தமிழர்களை வாழ வைப்பதற்காகவே தாங்கள் வெளிநாடுகளில் கஷ்டப்படுகிறோம் என்று சொல்லுவார்கள். அதை பல உறவுகள் நிரூபித்தும் காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் பொதுவெளியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாதவர்களாகவா எங்களுடைய உறவுகள் இருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது வேதனையான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இதை நாங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்து இங்கே தாயகத்தை பார்க்கும் பொழுது யுத்தம் நடந்த பின்னர் இங்கே இருக்கும் இளையவர்கள் தவறான பாதைக்கு செல்கிறார்கள், போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கின்றார்கள், இங்கே எங்களுடைய கலாச்சாரங்கள் எல்லாம் சீரழிந்து விட்டது என்று பேசிக்கொள்வார்கள். வெளிநாடுகளில் தான் நாங்கள் தமிழை வளர்க்கின்றோம், கலாச்சாரத்தை வளர்க்கின்றோம், தேசியத்தை வளர்க்கின்றோம் என்றெல்லாம் சொல்லிக் கொள்வார்கள். பலர் அந்த விடயத்தை கடைபிடித்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இப்போது சில காலமாக நடக்கும் விடயங்களை பார்க்கும் பொழுது ஈழத்தமிழர்கள் அனைவரும் உலகத்தில் வெட்கி தலை குனிய வேண்டியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அண்மையில் சுவிஸில் நடந்த ஒரு விழாவிலும் இவ்வாறு குழப்பத்தை ஏற்படுத்தி இரண்டு தரப்பினர் சண்டை போட்டுக் கொண்டார்கள். வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் கேட்க முடியாத அளவிற்கு பேசிக்கொண்டார்கள். வெளிநாட்டில் இருப்பவர்களா இப்படி பேசுகிறார்கள் என்று நினைக்கும் அளவிற்கு நடந்து கொண்டார்கள். அதே போலவே கனடாவிலும் ஒரு அமைப்பினரால் நடத்தப்பட்ட ஒரு விழாவிற்கு இந்திய கலைஞர் பாடகர் சீனிவாசை அழைத்திருக்கின்றார்கள். அங்கே சீனிவாஸ் அவர்கள் பாட ஆரம்பிக்கும் பொழுது பலர் கத்தி கூச்சலடித்து அந்த நிகழ்வுக்கு எதிர்ப்பினை தெரிவிப்பதை வெளிப்படுத்தினார்கள். வார்த்தை பிரயோகங்கள் கூட தவறான வகையில் பயன்படுத்தி இருந்தார்கள். இவை சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் பாடகர் சீனிவாஸ் அவர்கள் மேடையிலிருந்து பேசுகின்றார், கெஞ்சி கேட்கின்றார், அமைதியாக இருக்க சொல்கின்றார். ஆனால் எம்மவர்களோ அமைதி காக்கவில்லை. ஏன்? அவர்களுக்குள் பகையுணர்வு என்பது அங்கே அதிகமாக இருந்தது. மேடையில் நின்றவர் பாடகர் சீனிவாஸ். இவர் சரிகமப நிகழ்ச்சியில் நடுவராக இருப்பவர். எங்களுடைய பிள்ளைகள் அசானி கில்மிஷா பாடும் பொழுது அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்தவர். அவர்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தவர்களில் ஒருவராக இருக்கின்றார். அது தவிர இலங்கையிலிருந்து யார் பாடச் சென்றாலும் அல்லது ஈழத்தமிழர்கள் மேடையேறி பாடச் சென்றால் அந்த நிகழ்ச்சியில் அவர்களை முதலில் கொண்டாடும் குரலாக இருக்கும் பாடகர் சீர்னிவாஸ் அவர்களுடைய குரல் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. எங்களுடைய பிள்ளைகளை முன்னோக்கி செல்வதற்காக வழிநடத்தும் ஒரு நல்ல ஒரு நடுவராகவே மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் அவமானப்படுத்தி இருக்கின்றீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் அவர்கள் இப்படியான ஒரு வாய்ப்பினை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார்களா? எங்களுடைய பிள்ளைகள் போய் பாடினால் அவற்றை வரவேற்பார்களா? அல்லது வேறொரு நிகழ்ச்சிக்கு வேறொரு குழுவினர் அவர்களை அழைத்தால் வருவார்களா? இவ்வாறு பல கேள்விகள் இந்த ஒரு குழப்பத்தில் எழுகின்றது அல்லவா? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் இங்கே மக்கள் பக்கத்தில் இருந்த ஒரு சில குழுக்களுக்கும் இடையே இருந்த பிரச்சனை என்பதை பொதுவெளியில் வெளிப்படுத்தி அந்த நிகழ்வுக்கு எதிர்ப்பினை வெளிப்படுத்துவதற்காக பாடகர் சீர்னிவாஸ் அவர்களை அவமானப்படுத்தியதுதான் மிச்சமாக இருக்கின்றது. இங்கே அந்த நிகழ்ச்சியினை ஒழுங்கு செய்தவர்கள் பற்றி நாங்கள் பேசவில்லை. அவர்கள் கடந்த காலத்தில் என்ன சொன்னார்கள், என்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் என்ற விடயங்களை பற்றியெல்லாம் நாங்கள் இங்கே ஆராய வரவில்லை. பத்து வருடங்களாக நடக்கும் இந்த தமிழர் திருவிழாவில் பாடகர் சீர்னிவாஸ் அவர்களுடைய அந்த நிகழ்வில் நீங்கள் அனைவரும் நடந்து கொண்ட முறை பற்றியே நாங்கள் பேசுகின்றோம். வந்தோரை வாழ வைப்பதுதான் தமிழர்களுடைய பண்பாக இருக்கின்றது. எம்மை தேடி வந்தவர்கள், நாங்கள் அழைத்து வந்தவர்கள், மேடையில் நின்று தங்களுடைய கலையை வெளிப்படுத்துபவர்கள், அவற்றுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தெரிந்திருக்க வேண்டும். நாங்கள் அழைக்காமலா அவர்கள் வந்தார்கள்? கடந்த காலங்களிலும் இவ்வாறான நிகழ்வுகளுக்கு அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பிள்ளைகளின் திறமைக்கு வரவேற்பினை கொடுக்கும் இந்திய கலைஞர்களாக ஒரு சிலர் இருக்கின்றார்கள். அதில் சீர்னிவாசும் ஒருவராக இருக்கின்றார். அதனால் அப்படிப்பட்ட ஒரு கலைஞரை நீங்கள் அழைத்துவிட்டு அவர் மேடையில் நிற்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை இவ்வாறு வெளிப்படுத்தியதால் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் தலைகுனியும் அளவிற்குத்தான் இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கட்டும், கடந்த காலங்களில் உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியவர்களாக நடந்தவர்களாக இருக்கட்டும், ஏன் உங்களுடைய எதிரிகளாக இருக்கட்டும், இந்த நிகழ்வினை ஒழுங்கு செய்த அமைப்பின் செயற்பாடுகள் உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் ஒரு பொதுவெளியில் நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்துவது, வேறொரு நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு முன்னால் உங்களுடைய பகைமையை வெளிப்படுத்துவது என்பது எல்லாம் ஒட்டுமொத்த இனத்தையும் தலைகுனிய வைக்கும் செயற்பாடாகவே அமையும். நீங்கள் அனைவரும் சொல்லிக் கொள்கிறீர்கள், ஈழத்தில் இருக்கும் மக்களை நாங்கள் பாதுகாக்கின்றோம், நாங்கள் அவர்களுக்காகத்தான் வாழ்கிறோம் என்று ஒவ்வொரு விடயத்தையும் நீங்கள் செய்கின்றீர்கள். அதை நாங்கள் வரவேற்கின்றோம். இங்கே யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் வேகமாக மீண்டெழுவதற்கு ஒரே ஒரு காரணம் என்று சொன்னால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான். இவ்வாறான உறவுகள் எங்களுடைய இனத்திற்கு மட்டும்தான் கிடைத்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் உங்களை பெருமையாக பார்க்கும் பொழுதும், இவ்வாறு பொதுவெளியில் உங்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை மற்றவர்களுக்கு முன்னால் நீங்கள் வெளிப்படுத்துவது என்பது ஒரு அநாகரிகமான செயலாகவே மற்றவர்களால் பார்க்கப்படுகின்றது. அது தவிர வெளிநாட்டிலிருந்து இங்கே உறவுகள் வந்தால் இங்கே இருப்பவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்கள் தொலைபேசியில் பேசுவது, அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், அவர்கள் உணவு உண்பது, அவர்கள் பொது வழியில் நடந்து கொள்வதை பார்த்து சீ இப்படி இருக்கின்றார்கள் என்று சொல்லி நீங்கள் அவர்களை குறையாக பார்ப்பது இருக்கின்றது. அவர்களுக்கு சரியாக ஒரு சபையில் உணவு உண்ண தெரியவில்லை, அவர்களுக்கு சரியாக ஆங்கிலம் பேச தெரியவில்லை, அவர்களுக்கு சரியாக ஒரு விடயத்தை செய்ய முடியவில்லை, ஏன் ஒரு குப்பை என்று சொன்னாலும் ரோட்டிலேயே போட்டு விடுகிறோம், இங்கே அதற்கான கட்டுப்பாடுகள் எல்லாம் இல்லை என்று நீங்கள் இங்கே வந்து குறை சொன்னது உண்டு, அங்கிருந்து கொண்டு அதை குறையாக பார்ப்பதுண்டு. பலர் நீங்கள் வாழும் நாடுகளில் இருக்கும் சட்டத்திட்டங்களை, சமூகத்தில் நடக்கும் நடைமுறைகளை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதையெல்லாம் நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று அங்கே இருக்கும் மேலத்தேவர்கள் போல பழக்க வழக்கங்களை பழகி அமைதியான முறையில் எவ்வாறு ஒவ்வொரு விடயத்தையும் கையாள்வது என்று கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை பழகி இருக்கின்றீர்கள், பண்புகளை பழகி இருக்கின்றீர்கள், நல்ல நல்ல விடயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். அங்கிருப்பவர்கள் நீங்களா கெட்ட வார்த்தைகளை பொது வழியில் பேசுகின்றீர்கள்? சிறுவர்கள் பெண்கள் எல்லாம் இருக்கும் ஒரு சபையில் நீங்கள் அதை பேசுகின்றீர்கள். நீங்கள் தேசியம் என்று சொல்லும் கொடியினையும் கையிலேந்தி கொண்டு இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறீர்கள். இவ்வாறான நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் தேசிய அடையாளத்தை பூசுகின்றீர்கள். அங்கே தேசிய அடையாளத்தை பூசிவிட்டு வேறொரு நாட்டிலிருந்து வந்த கலைஞர்களை நீங்கள் அவமானப்படுத்தியது என்பது சரியா என்று நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு அமைப்பு ஒரு விடயத்தை செய்கின்றது, மக்கள் அங்கே குவிந்திருக்கின்றார்கள், இது பத்தாவது வருடமாக ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கின்றது, இன்னொரு மேலத்தைய நாட்டில் தமிழர் திருவிழா என்ற ஒரு பெரிய ஒரு விடயத்தை பத்து வருடமாக நீங்கள் செய்து காட்டி சாதித்து இருக்கின்றீர்கள். அதை ஒரு அமைப்பு என்று நீங்கள் ஏன் பார்க்கின்றீர்கள்? ஆயிரக்கணக்கான மக்கள் நீங்கள் ஒன்று கூடி அங்கே நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். இயந்திரம் போலிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றாக எல்லோரையும் சந்திக்க ஒரு வாய்ப்பு அங்கே வருகின்றது. நீங்கள் அப்படியான ஒரு இடத்தில் ஒன்று கூடுகின்றீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் அங்கே கூடியிருக்கும் மக்களுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் அனைவரும் நடந்து கொண்டிருக்க வேண்டுமல்லவா? இங்கே அண்மையில் யாழ்ப்பாணத்தில் முத்தவழியில் நடந்த ஒரு நிகழ்வில் எங்களுடைய இளையவர்கள் பனைமரத்தில் ஏறிவிட்டார்கள், நிகழ்வையே குழப்பி விட்டார்கள் என்று பலர் அதிருப்தியை வெளியிட்டீர்கள் அல்லவா? எங்களுடைய மண்ணில் இருக்கும் இளையவர்களுக்கு இந்திய கலைஞர்களை வரவேற்க தெரியாது, அதை ரசிக்க தெரியாது என்றெல்லாம் விமர்சித்தீர்கள் அல்லவா? நீங்கள் இப்பொழுது என்ன செய்திருக்கின்றீர்கள்? இப்பொழுது ஒரு விடயம் எமக்கு பொதுவானதாக அமைந்திருக்கின்றது. இங்கே இருப்பவர்களும் ஒற்றுமையாக இல்லை, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருப்பவர்களும் ஒற்றுமையாக இல்லை என்ற ஒரு விடயம் மட்டும் ஒற்றுமையாக இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது தவிர இங்கே இருக்கும் தமிழ் தலைவர்கள் ஒற்றுமையாக இல்லை, ஒரு சேர ஒரு முடிவினை எடுக்கிறார்கள் இல்லை என்று புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்து பல விமர்சனங்களை நீங்கள் முன்வைக்கின்றீர்கள். நீங்கள் முதலில் ஒற்றுமையாக இருக்கின்றீர்களா? உங்களுக்குள்ளேயே பல குழுக்கள், பல அமைப்புகள், பல பிரிவுகள் இருக்கின்றது. முதலில் நீங்களும் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த விடயத்தை நாங்கள் காலம் தாமதித்தாவது பேசுகின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பேசித்தானே ஆக வேண்டும். நாங்கள் இதை பற்றி பேசுகிறோம் என்று எம்மை தவறாக பார்க்காமல் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.